அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கலீமி இஸ்லாமிக் மீடியால சிக்ஸ்டி டேஸ் குர்ஆன் சேலஞ்சில் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தினாலும் இன்றைக்கு டே டுவெண்ட்டி டூ. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த இருபத்தி நான்கு இருபத்தி ஒரு நாள் பாடத்தையும் வெற்றிகரமாக படித்து பயிற்சி பெற்ற அனைவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ். அல்லாஹ் உங்களுடைய இந்த நோக்கத்தை பரிபூர்ணமாக்கட்டும், உங்களுடைய இந்த பயணத்தை வெற்றி பயணமாக ஆக்கட்டும் என்று துவா செய்து கொண்டு இன்றைய கிளாஸை ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்னதாக இதுவே நம்முடைய சேனலுக்கு முதல் முறையாக வருபவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா Tanween அப்படின்ற ஒரு பாடம் பார்க்க போறோம். அதாவது இன் என்ற சத்தத்திலே வரக்கூடிய பாடம். இவ்வளவு நாளா நம்ம ஜபர் ஜேர் பேஷ் பார்த்தோம், கடா ஜபர் கடா ஜேர் கடா பேஷ் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா Tanween அப்படின்ற பாடத்தை, இந்த இன் என்ற சப்தத்தை அரபி வார்த்தையில எப்படி அதை நம்ம பயன்படுத்தணும் என்ற பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியான பாடம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பாடத்துக்குள்ள போலாம். உம் அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிக்கலாமா? ஸலவாத் சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், இன்றைக்கான பாடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பேன்னு சொல்லிட்டு அது இங்க இருக்கு பாருங்க. நேற்று இந்த ஹலக்காவுடைய பேஜ்ல மூணு லைன் நான் உங்களுக்கு உங்களுடைய பொறுப்புல விட்டுருந்தேன். அந்த மூணு லைனை இப்ப சொல்றீங்களா? நேற்றைய பாடத்தை பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா இந்த பாடம் உங்களுக்கு இந்த பாடத்துக்கு உங்களால பதில் அளிக்க முடியாது. அதனால முதல்ல டே டுவெண்ட்டி ஒன்னை பார்த்துட்டு இன்ஷால்லா டே டுவெண்ட்டி டூக்கு வாங்க. இப்போ டே டுவெண்ட்டி ஒன்னை பார்த்தவங்க இப்போ இங்க எனக்கு பதில் சொல்லணும். இது என்ன? இந்த வார்த்தையை சொல்லுங்க. ஃபா ஜபர் ஃபா, ஃப அலிஃப் ஜபர் கா, ஃப கா, லாம் ஜபர் லா, ஃபகால. அடுத்து யாரெல்லாம் ஆன்சர் கரெக்டா சொல்றீங்களோ ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு மார்க் கனெக்ட் பண்ணிட்டே வரணும். இது என்ன வார்த்தை? ஹாஃபிதீன. ஹாலிம் ஜபர் ஹா, ஃபா ஜேர் ஃபி, ஹாஃபி, வாயா ஜேர் தி, ஹாஃபிதி, நூன் ஜபர் நா, ஹாஃபிதீன. யாரெல்லாம் கரெக்டா சொல்லியிருக்கீங்கன்னு பார்ப்போம். கமெண்ட்ல மார்க் போடணும். வ ஊதிய கிதாபஹு. இந்த வார்த்தை என்ன? வ ஊதிய கிதாபஹு.
இது தனித்தனியா பார்க்கணும். அதாவது ரெண்டு வார்த்தையை ஒன்னா இணைச்சிருக்கிறாங்க. வாவ் ஜபர் வா, ஹம்சா வாவ் பேஷ் ஊ, வ ஊ, தா ஜேர் தி, வ ஊ தி, யா ஜபர் யா, வ ஊ திய. இது ஒரு வார்த்தை. அடுத்தது காப் ஜேர் கி, தா அலிஃப் ஜபர் தா, கிதா, பா ஜபர் பா, கிதாப, ஹா உல்டா பேஷ் ஹூ, கிதாபஹு. இப்ப இது ரெண்டும் இணைத்து வ ஊதிய கிதாபஹு அப்படின்னு சொல்லணும். அடுத்த வார்த்தை பாருங்க, இது என்னது? இங்கேயும் பாருங்க, இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, ரெண்டையும் இணைச்சு சொல்லணும். நான் சொல்லட்டுமா? செக் பண்ணிக்கோங்க ஆன்சர். கைஃப ஃபஅல, கைஃப ஃபஅல. அடுத்து இந்த வார்த்தை பார்த்தோன்னே சொல்ல முடியலன்னா எழுத்து கூட்டி ஹிஜ பண்ணி பார்க்கணும். ஆன்சர் சொல்லிடலாமா? வலியதீனி, வலியதீனி. வாவ் ஜபர் வா, லாம் ஜேர் லி, வலி, யா ஜபர் யா, வலிய. இது அலிஃப்னு நினைச்சிடக்கூடாது, இது லாம், இது யா. அப்போ வலிய. தால் யா ஜேர் தி, வலியதி, நூன் ஜேர் நி, வலியதீனி. அடுத்து இந்த வார்த்தை அவு ஹாலஹா, அவு ஹாலஹா. ஹம்சா வாவ் ஜபர் அவு, ஹா கரா ஜபர் ஹா. என்ன யா இருக்கு, யாவை சேர்க்கலையே அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. இந்த ஹா வந்து ஹாவோட இந்த யா வந்து சும்மா ஒரு ஃபாண்ட்டுக்காக, லெட்டர்ஸ் ஃபாண்ட்டுன்னுவாங்களா அது மாதிரி ஒரு ஸ்டைல், அவ்வளவுதான். இந்த யாக்கு எந்த வேல்யூ இல்லை. நீங்களே பாருங்க, மேல சுக்கூனோ ஜபரோ எதுவுமே இல்லை. அப்போ ஹா மட்டும்தான் கணக்கு. ஹா கரா ஜபர் ஹா, ஔ ஹா, லாம் ஜபர் லா, ஔ ஹால, ஹா கரா ஜபர் ஹா, ஔ ஹாலஹா. அடுத்து கடைசி இரண்டு வார்த்தைகள் என்ன பாருங்க. பிமா யூஊன. ஆன்சர் கரெக்டா செக் பண்ணிக்கணும். பிமா யூஊன எப்படி ஸ்பெல் பண்ணணும்? பா ஜேர் பி, மீம் அலிஃப் ஜபர் மா, பிமா, யா வாவ் பேஷ் யூ, பிமா யூ.
ஐன் வாவ் பேஷ் ஊ, பிமா யூ ஊ, நூன் ஜபர் நா, பிமா யூ ஊன. அடுத்து இந்த வார்த்தை, இது கொஞ்சம் நீளமான வார்த்தை, யாரு சொல்றீங்களோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க். இந்த வார்த்தைக்கு ரெண்டு மார்க். மொத்தம் பாருங்க, டோட்டலா one two three four five six seven eight இருக்கு. ஸோ இந்த கடைசி ரெண்டு லைனுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு மார்க் அப்படின்னா டோட்டலா ten mark. Ten out out of டென்னுக்கு எவ்வளோ எடுக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல போடணும். வதூரி சீனீன எப்படி சொல்லணும்? வதூரி சீனீன சேர்த்து வதூரி சீனீன, வதூரி சீனீன. வாவ் ஜபர் வா, துவா வாவ் பேஷ் தூ, வதூ, ரா ஜேர் ரி, வதூரி, சீன் ஜேர் சி, வதூரி சி, சாரி சீன் யா ஜேர் சி, வதூரி சி, நூன் யா ஜேர் நீ, வதூரி சீனி, நூன் ஜபர் நா, வதூரி சீனீன. ஓகேவா? இந்த பாடம் புரிஞ்சிச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சுதுன்னு கமெண்ட்ல போடுங்க. இல்ல டவுட்டா இருந்தா டவுட்டே கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா வேற வழியில எல்லாமே கமெண்ட்ல தான் போடணும், அதனால தான் கமெண்ட்ல போட சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கான சந்தேகத்தை நம்ம நிச்சயமா தீர்த்து வைப்போம். இல்லைன்னு சொன்னா நம்ம வாட்ஸ்அப் Quran லேர்னிங் குரூப் இருக்கு, அதுல நீங்க எந்த சந்தேகத்தையும் கேட்கலாம். நம்ம இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வா குரூப்லயோ அல்லது தனிப்பட்ட முறையிலேயோ உங்களுக்கான சந்தேகத்தை நம்ம தீர்த்து வைப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு பாடத்தை ஆரம்பிக்கலாங்களா? நான் சொன்ன இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? Tanween பார்க்க போறோம். தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ் இவைகளை Tanween என்று கூறப்படும். இங்கிலீஷ்ல பாருங்க, டூ ஜபர், டூ ஜேர், டூ பேஷ். இப்ப தமிழ்ல தோனா உங்க எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரியும். தோனானா இரண்டு. அப்போ இரண்டு ஜபர், இரண்டு ஜேர், இரண்டு பேஷ் இவைகளுக்கு Tanween சொல்லுவாங்க அப்படின்றதுதான் சத்தம். தன்வீனுடைய சத்தம் என்ன? இன் அப்படின்ற சவுண்டை கொடுக்கும் இல்லையா? இப்ப பாருங்க, இந்த சிம்பிளை பாருங்க, இரண்டு ஜபர், அதே கீழே போட்டா இரண்டு ஜேர், இது ரெண்டு பேஷ், இந்த பக்கம் ஒரு பேஷ், இந்த பக்கம் ஒரு பேஷ், அப்ப இரண்டு பேஷ். இப்போ இந்த பாடம் ரொம்ப சிம்பிளா இருக்கும், நீங்களே ஓதிடுவீங்க பாருங்க. நான் ஒரே ஒரு சும்மா டச் பண்ணி விடுறேன், எப்படி சொல்லுவீங்க பாருங்க. ஹம்சா தோ ஜபர் அன், எப்படி சொல்லணும்? ஹம்சா தோ ஜபர் அன், பா தோ ஜபர் பன், பா தோ ஜபர் அப்படின்னு சொல்லலாம். இங்க அலிஃப் இருக்கிறதுனால அலிஃபை சேர்த்து பா அலிஃப் தோ ஜபர் பன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க இப்படியே சொல்லுங்க, தா அலிஃப் தோ ஜபர் தன். அப்படியே சொல்லிட்டே பிராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க பார்க்கலாம். சா அலிஃப் தோ ஜபர் சன், ஜீம் அலிஃப் தோ ஜபர் ஜன், ஹா தோ ஜபர் ஹன். இப்போ நீங்களே ஓதுறீங்களா? அடுத்து இங்க பாருங்க, தோ ஜேர். இதை எப்படி போ ஓதணும்? ஹம்சா தோ ஜேர் இன், பா தோ ஜேர் பின், தா தோ ஜேர் தின், சா தோ ஜேர் சின், ஜீம் தோ ஜேர் ஜின், ஹா தோ ஜேர் ஹின். ஓதுங்க பார்ப்போம். ஹா தோ ஜேர் ஹின், ஆ ரா தோ ஜேர், ஸ்வாத் தோ ஜேர் சின், அப்புறம் வாத் தோ ஜேர் தின், தா தோ ஜேர் தின், வா தோ ஜேர் வின். இங்க வா தோ ஜேர் வின், இங்க வா அலிஃப் தோ ஜபர் வன், ஐன் அலிஃப் தோ ஜபர் அன். அந்த மாதிரி இங்க ஐன் தோ ஜேர் இன், கைன் தோ ஜேர் கின், ஃபா தோ ஜேர் ஃபின், காஃப் தோ ஜேர் இன், காஃப் தோ ஜேர் கின், லாம் தோ ஜேர் லின், மீம் தோ ஜேர் மின். அவ்வளவுதான். இப்படியே உச்சரிக்கணும். நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துருங்க. அடுத்து தோ பேஷ், இரண்டு பேச்சுகள். இதோடைய சத்தம் எப்படி இருக்கும்? எப்படி தோ ஜபருடைய சத்தம் ஆ, இப்ப தோ ஜபரா நல்லா அண்ணன் ஆச்சு. தோ ஜேருடைய சத்தம் ஒரு ஒரு ஜேராக இருக்கும் பொழுது இ இருந்தது, இரண்டு ஜேரா ஆனது பிறகு இன் என்று மாறியது. இப்போ ஒரு பேஷா இருக்கும் பொழுது என்ன சொல்லணும்? ஹம்சா பேஷ் உ என்று சொன்னோம். இப்போ தோ பேஷ் ஆன பிறகு ஹம்சா தோ பேஷ் உன், அவ்வளவுதான். அப்போ அன் இன் உன், இவ்வளவுதான் இன்னைக்கான பாடம். இப்போ இதை சொல்லுங்க பாப்போம். பா தோ பேஷ் புன், தா தோ பேஷ் துன், சா தோ பேஷ் சுன், இந்த மாதிரி ஓதணும். சரிங்களா? ஜுன் ஹுன் ஹுன் துன் ஜுன் ருன் ஜுன் சுன் ஷுன் சுன் துன் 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 உன் குன் ஃபுன் உன் குன் லுன் முன் நுன் வுன். வாவ் தோ பேஷ் வுன், ஹா தோ பேஷ் ஹுன், ஹம்சா தோ பேஷ் உன், யா தோ பேஷ் யுன், யா தோ பேஷ் யுன். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா இருக்குல்ல? இந்த மாதிரி எல்லா நாளும் பாடம் இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நினைச்சா பாடத்தை என்ன பண்ண முடியாது, குரானை நம்ம தெளிவா கத்துக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கான பாடம் ரொம்ப இதே மாதிரி ஈஸியா இருக்கும்.
நீங்க இன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயம் இந்த பாடத்தையும் அதே மாதிரி இந்த முந்தைய பாடம், இந்த ஹலக்காவுடைய பேஜ் இருக்கு இல்லையா, இதை இந்த ரெண்டையும் நல்லா நாளைக்கு இன்ஷா ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்த பாடங்கள் நமக்கு தெளிவா புரியும், நல்லா உச்சரிச்சு படிக்க முடியும். எந்த சந்தேகம் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் சிறப்பாக முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் சம்பந்தமாக எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. மறக்காம நம்ம குர்ஆன் லேர்னிங் குரூப்லயும் வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம தினமும் பாடம் சம்பந்தமாக கொடுக்கக்கூடிய டெய்லி ரிமைண்டர்ஸ், அலர்ட்ஸ், பாடம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பாடத்தை முடித்துவிட்டு நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இந்த குர்ஆனுடைய பயணத்தை வெற்றி பயணமாக ஆக்கி வரக்கூடிய ரமதானிலே திருக்குர்ஆனை முழுமையாக ஓதக்கூடிய பாக்கியத்தை அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.